பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை கைது செய்யுமாறு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை கைது செய்யுமாறு அனுராதபுர நீதிமன்றம் சற்று முன்னர் உத்தரவை வழங்கியிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்ய சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறும் அனுராதபுர நீதிமன்றம் உத்தரவு. இது தொடர்பில் பிப்ரவரி மூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவு. அனுராதபுர பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் அதிகாரிகளின் கடமையிற்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதாக தெரிவித்து அர்ச்சுனா தொடர்பில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அத்துடன் இது தொடர்பான ஆதாரங்களை போலீசார் நீதிமன்றத்திலும் சமர்ப்பித்துள்ளனர். இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை கைது செய்யும் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கின்றது. இதுகுறித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்று தெரிவித்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து போலீசாரின் உத்தரவுகளை புறக்கணித்து செயற்பட்டமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனாவுக்கு எதிராக போலீசார் விசாரணை. நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதற்காக கொழும்பு சென்ற சந்தர்ப்பத்தில் அனுராதபுர பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போக்குவரத்து போலீசார் அதிகாரிகளின் கடமையிற்கு இடையூறு விளைவித்ததாக இவர் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. இதன் அடிப்படையில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் புத்திம மனதுங்க தெரிவிக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக மோட்டார் வாகன சட்டம், தண்டனை சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தனது வாகனத்தில் விஐபி விளக்குகளை பயன்படுத்தியும் ஏனைய வாகனங்களுக்கு இடையூறு செய்த அடிப்படையில் இவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அர்ச்சுனாவின் வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தினார். இதன் காரணமாக கடமையிருந்த போலீஸ் அதிகாரிகளுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதன்போது போலீஸ் அதிகாரிகள் அவரது அடையாள அட்டையை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளனர். ஆவணங்களை வழங்க மறுத்து இடையூறு விளைவிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நடந்து கொண்டதாக சொல்லப்படுகின்றது.